ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமா இருக்குப்பா. என்னப்பா 300 ரன்னை சேஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பார்க்க ஆச்சரியமா இருக்கு. கண்டிப்பாக இந்திய அணி இந்தியாவில் வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டி தோல்வி குறித்து இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளரான Brendon McCullum பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்கார். ரொம்ப கண் கலங்கி பேசியிருக்காருன்னே சொல்லலாம். மனம் உடைந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஒரு நாள் தொடர் நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. முதல் போட்டி ஆல்ரெடி இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது போட்டி நேற்று விளையாடினாங்க. அத்தை பார்த்தீங்கன்னா 304 ரனை இந்திய அணி சூப்பராக சேஸ் பண்ணிட்டாங்க, வெறும் 44.3 பாலில். தோல்வி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, Brendon McCullum, எனக்கு என்ன நடந்ததுன்னே புரியல. நாங்கள் டாஸ் வென்று பேட்டிங் செய்யும்போது 300+ அடித்தா போதும் தான் நினச்சோம், நாங்கள் ஈஸியாக வின் பண்ணுவோம். ஆனால் இந்திய அணி இந்த மாதிரி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணியோட பேட்டிங் டெப்த்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு சேஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதே போல் ரோஹித் சர்மாவோட பேட்டிங் ரொம்ப அபாரமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஃபார்முக்கு திரும்புவாருன்னு தெரியும். ஆனால் இந்த மேட்ச் அடிப்பாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன அடி அடித்தார். கண்டிப்பாக அது போன்ற பிளேயர்லாம் ஃபார்முக்கு திரும்பினா இந்திய அணிக்கு கூடுதல் பலன் தான். ரோஹித் சர்மா பார்த்து நான் லாஸ்ட் டைம் அவர் விக்கெட் ஆகி போகும்போது நினச்சேன் அவர் அடுத்த மேட்ச் எதனா பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஏற்ற மாதிரியே பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக எனக்கு அவரோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நல்ல 100 அடித்தார். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட பேட்டிங் டெப்த்துக்கு எவ்வளோ அடித்தாலும் ரிட்டர்ன் அடிப்பாங்க போல இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த தோல்வி. கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து ஒரு தொடர் கூட நாங்கள் வெல்லவில்லை. T20 தொடரும் இழந்துட்டோம், ஓடிஐ தொடரும் இழந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் சாம்பியன் ட்ராஃபியில் எங்களோட நிலைமை என்னன்னு தெரியல. கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Brendon McCullum பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மனமுடைந்து பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க தலைவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தாங்க, ஒரு 300 அடித்து தோத்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இந்திய அணி அதுவும் ஒரு 44.3 பால் அடிச்சிருக்காங்க. வெளியே கிட்டத்தட்ட ஒரு 6 ஓவர் வெளியே இருக்குங்க. அந்த 6 ஓவர் கண்டிப்பாக நீ 380 390 வச்சிருந்தா கூட சேஸ் பண்ணியிருப்பாங்க பொழுது. அந்த அளவுக்கு செம்மையான ஒரு பேட்டிங் இந்தியா கிட்டே இருக்குங்க. அதே போல் ரோஹித் சர்மா ஃபார்ம், அவர் அதை தான் குறித்து பேசணும். ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்துட்டார். ஏன்னா அவர் வந்து இப்படி ஃபார்முக்கு வந்துட்டார்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு கூடுதல் பலம். போலிங் தரப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ஜடேஜா பயங்கரமாக கலெக்ட் வந்துட்டு இருக்காருங்க. போன மேட்ச் ஒரு 3 விக்கெட்டு, இந்த மேட்ச் ஒரு 3 விக்கெட்டு. தலை வந்து ஸ்பின்னில் கலக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி பிளேயிங் லெவலில் அவர் இருப்பாருங்க. செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு பக்கம் அக்சர் பட்டேல் போலிங்கில் கொஞ்சம் சொதப்பினாலும் பேட்டிங்கில் போன மேட்ச் ஒரு 50+, இந்த மேட்ச் ஒரு 44 not out, நல்ல ஒரு பேட்டிங் ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அதுவும் அவருக்கு ப்ரொமோட் பண்ணி அனுப்புகிறாங்க. ஒரு fifth down fourth down சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணி அனுப்புகிறாங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாருங்க அவருக்கு ஏற்ற மாதிரி. இந்திய அணி டோட்டலாக போலிங், பேட்டிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு தரமான சம்பவம் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Brendon McCullum தோல்வி குறித்து பேசியிருக்காரு. நம்ம ஹிட்மேன் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.